ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையிலேயே எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்சு எங்கள் ஊர் தெரு பைப்பில் வந்து இன்றைக்கி தண்ணி பிடிச்சிச்சு. தண்ணி பிடிச்சவங்க தண்ணி பிடிச்சி பூச்செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு கொய்யா மரத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றுனியா? பொய் சொல்லாத பாபா, பொய் சொல்கிறா. பிடிச்சி ஊற்றல. ஊற்றுனியா?
ஊத்துனேன்.
ஊற்றுனாலாம். இந்த கொய்யாக்காய் வந்து அப்புறம் நாம தானே பிடுங்கி திங்கிறோம், நம்ம தானே ஊற்றோன்னு. ஆ, கொஞ்சம் பின்னாடி தள்ளி வாங்கி பாரு, தெரியல பாரு. ஆ, இப்போ தெரியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தண்ணியெல்லாம் பிடிச்சி ஊற்றியாச்சுங்க. தண்ணியெல்லாம் பிடிச்சி ஊற்றிட்டு எங்கள் அம்மா வந்து வீட்டில் இன்றைக்கி சோறாக்கி கழனி ரசம் வச்சுருந்தாங்க. கழனி ரசம் வச்சு அப்பளம் பொரிச்சாங்க. அப்புறம் காலையில் சாப்பிட்றதுக்கு வந்து மேகி கிளறி கொடுத்தாங்க குட்டி மக்கெல்லாம். என்ன தங்கா மேகி சாப்பிட்டா?
ம்.
எனக்கு ஏன் தரல மேகி?
நீ கேட்டு நான் வேணான்ட்டேன்.
பாப்பா கேட்டாங்க, இந்தாத்த நீ சாப்பிடுன்னு சொன்னா நான் தாங்க வேண்டான்னு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து எல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பி ரெடியாக இருக்காங்க ஸ்கூல் போகிறதுக்காக. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பனம்பழம் சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசைங்க. ப நொங்கு சீசன் முடிஞ்சு பனம்பழ சீசன் வந்து ஆரம்பிச்சிருச்சிங்களா. அப்புறம் எங்கள் ஊரில் வந்து பனங்காய் விழுகிற விழுகிற பனங்காயெல்லாம் எடுத்து என்ன செய்வாங்கன்னா ஆடு மாடுகளுக்கு வந்து தண்ணியில் வந்து கரைச்சி விடுவாங்க. அப்போ தான் ஆடு மாடு வந்து தண்ணி நிறைய குடிக்கும்னு சொல்லி கரைச்சி விடுவாங்க. சரின்னு ஒருத்தவங்க பனங்காய் கொண்டு போனாங்களா, அவங்க வந்து சைக்கிளை கட்டி சாக்கில் எடுத்து சைக்கிளை கட்டி கொண்டு போனாங்க. நான் எனக்கு ஒரு பனங்காய் வேணுங்கன்னு கேட்டேன். இடையில வந்து அவுக்க முடியாதுமா, நான் வீட்டில் கொண்டு வீட்டில் வெளியில தான் வைப்பேன், நீ வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் இப்போ அதுக்காக பனங்காய் எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கேங்க. பாப்பா, நீ நான் உன்னை விட்டுட்டு பனங்காய் சாப்பிட போறேனே, நீ என்ன பண்ண போற? ஆ, உனக்கு பனங்காய் வேணுமா வேண்டாமா? வேணுமா? அப்புறம் ஸ்கூலுக்கு போகிற
ஸ்கூலுக்கு போகல, வேற அங்கே வச்சுட்டு வந்துட்டேன்.
பேக் அங்கே வச்சுட்டு வந்துட்டு இப்போ போய் போவே நான் உன்னை ஸ்கூலுக்கு தாட்டி விட்டு நான் பனங்காய் சுட்டு சாப்பிட்ருவேன். நீ வர வரைக்குமெல்லாம் இருக்காது, நானே எல்லாத்தையும் தின்றுவேன். பரவாயில்லையா? ஆ, என்ன பண்ணுறது பாரு. பாப்பாவும் சாப்பிடுவாளுங்க பனங்காய், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ கொண்டு வந்து அவங்க பனங்காய் அங்கே வச்சுருக்காங்க. இதை வச்சு அங்கே காட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. நான் போய் எடுக்கலைன்னா ஒரே ஒரு பனங்காய் மட்டும் எடுத்துக்கலாங்க. ஏன்னா அவங்க வந்து ஆடு மாடு கரைச்சி விட்றதுக்காக வச்சுருக்காங்க. நம்ம ஒரு பனங்காய் எடுத்துகிட்டு போய் சுட்டு நான் சாப்பிட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் பனங்காய் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் பனங்காய் சீசன் வந்து ஆரம்பிச்சிருக்குது. காற்று காலத்தில் தாங்க பனங்காய் சீசன் வந்து ஆரம்பிக்கும். நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்க, இங்கே தான் தெ திண்ணையில் வச்சுருக்காங்க பனங்காய். நம்ம வந்து எடுக்கலாம். இதை எடு பாப்பா, சுருட்டி விடுதாங்க அப்படியே. நல்ல பனங்காயாக எடுத்துக்கலாம். ம், பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பனங்காய் வச்சுருக்காங்க. இதில் நம்ம வந்து நல்ல பனங்காயை ஒரு ரெண்டு பனங்காய் எடுத்துக்கலாங்க. ம் வா புடி. பார்த்தீங்கன்னா பனங்காய் வந்து நம்ம எடுத்தாச்சுங்க. பாருங்க, ரொம்பவே சூப்பரான பனங்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க பனங்காய். நான் ஒன்று பாப்பா ஒன்று வச்சுருக்கோம். இப்போ இதை போய் நான் சுட்டு சாப்பிட போகிறேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூ நல்ல வாசமாக இருக்குங்க. பாப்பா ஓரமாக வாடா, வண்டி வருது. ஒன்றே ஒன்று தான் எடுக்கிறேன்னு சொன்னேன். நான் ஒன்று இங்கே இங்கே வருங்க, பாப்பா ஒன்று, ரெண்டு. அவர் வச்சிருந்ததே மொத்தம் அஞ்சு பனங்காய் தான் வச்சுருந்தாங்க. நான் வந்து ஒன்று எடுத்துக்கிறேங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு எடுத்துக்கிட்டேன். வந்து ஆடு மாடு களைக்க கரைச்சி விட்றதுக்காக போய் போய் டெய்லியும் காட்டில் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. காற்று செம்ம காற்று அடிக்குதுங்க எங்கள் ஊரில். அதனால பனங்காயெல்லாம் நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வேணா காடு காடுக்கு பனங்காய் எடுக்க போவோங்க. காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி போவோம், திப்பு திப்பு திப்புன்னு ஓடுவோம். எங்கள் ஊரில் நிறைய பிள்ளைங்க இருப்பாங்க அப்போயெல்லாம். நான்லாம் எத்தனை எனக்கெல்லாம் எத்தனை வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலாவது அஞ்சாவது படிக்கும்போது நாலாவது அஞ்சாவது படிக்கும்போது போவோம். அப்படி மூணு மணிக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு போகும்போதுமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. நான் வெறும் மரத்தை தான் போய் பார்த்துட்டு வருவேன். அப்புறம் எடுத்துகிட்டு வர்றவங்கக்கிட்ட வாங்கி சுட்டு சாப்பிட்டு இந்த பனங்கொட்டையை வந்து அவங்கக்கிட்டயே திருப்பி கொடுத்துட்டு வந்துடணும். ஏன்னா அவங்க வந்து கிழங்கு போடுவாங்க. கிழங்கு போடுறதுக்காக தான் ஓடுறது பனங்காய் எடுக்கிறதுக்கு. எனக்கு பனங்காய் சாப்பிட்ணும், எனக்கு ஒரு பனங்காய் கொடுன்னு கேட்டால் சாப்பிட்டு இங்கேயே போட்டு போயிடணும்னு சொல்லுவாங்க. சரின்னு நாங்கள் அங்கேயே சாப்பிட்டு போட்டு போயிடுவாங்க. இந்தாப்பா, இந்த பனங்காய் பச்சைக்காய் சுட்டு திங்கிறியா? அப்படி சுடாம அப்படி பச்சைக்காய் விடாதப்பா, சுட்டுக்கலாம்.
எங்க போய் காத்துல தீ போட்டு சுடுறது.
காற்றுல இங்கே தான் வெளியே தான் அடுப்பில் தான் போட்டு சுடணும். கடல் பிடிச்சி ஏற்கனவே பிடிச்சி எரிஞ்சதுக்கே விட தெரியாமல் கிடக்குது.
ஆமாம்.
ஏற்கனவே தீ பிடிச்சி எரிஞ்சதுக்கே விட தெரியாமல் கிடக்குது. பனங்காய் கொண்டாந்து வச்சாச்சுங்க. நீ எப்படி சுடுறதுன்னு தான் தெரியல. ஆனால் காற்று அவ்வளோ காற்று அடிக்குது. பார்த்தீங்கன்னா பனங்காயை வந்து நம்ம பிக்கி பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப்பு மாதிரி ஒரு பவுல் மாதிரி கிடைக்குங்க. இது வந்து பார்க்கவே அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, நாங்கள் சின்ன பிள்ளைகள் என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது வந்து இதழ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இதழ் மாதிரி. இந்த இதழ் ரெண்டு இதழ் வச்சு இதில் வந்து பிபி மாதிரி செஞ்சு ஊதுவோம். விசில் மாதிரி அடிக்கும். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா? ஏப்பாப்பா நீ செஞ்சுருக்கிறியா அப்படி? நீ பாருங்க, கப்பு மாதிரியே இருக்கும், பவுல் மாதிரி இருக்கும். பாருங்க அப்பா வந்து செய்கிறாரு பாருங்க. இப்போ ஃபஸ்ட்டு அந்த மாதிரியெல்லாம் நல்லா விசில் வந்துச்சுங்க. இப்போ காலம் மாறினதுனால விசில் வருமா என்னமோ தெரியல, பார்ப்போம். அது சத்தம் கேட்குது போ. அணில் குட்டி கத்துறாப்புல இருக்குது.
ம்
பாத்தியா பாப்பா தாத்தா எப்படி பண்ணுதுன்னு? இங்கே நல்லா ஊதுப்பா.
வரமாட்டேங்குது.
பாருங்க சத்தம் எப்படி கேட்குதுன்னு வருது. சூப்பராக சத்தம் கேட்குது. இது ஊத கட்டி குயில் கத்துது பாருங்க, எவ்வளோ சத்தம் கேட்குதுன்னு. ஆ
ஊது வாய் வலிக்கு.
வாயுதே வலிக்கு சொன்னாப்புலையா பாப்பா? எவ்வளோ எப்படி சத்தம் வருது பார்த்தீங்க?
எனக்கு செஞ்சு கொடு, நான் ஊதுடா.
ஆ
தாத்தா
இந்த வாய் வலிச்சு ஊதுமா.
நீ ஊதி பாரு வருதான்னு.
எப்படி ஊதுறது? இப்படியா?
தாத்தா கிட்ட கேளு எப்படின்னு.
ஊது உருன்னு உறிஞ்சோணும், உறிஞ்சோணும், ஊதக்கூடாது.
தாத்தா எப்படி ஊதுறது?
உறிஞ்சோணும், ஊதக்கூடாது.
இப்படியா?
ஆ ஜூஸ் குடிக்கிறதுக்கு உறிஞ்சு வீல அந்த மாதிரி உறிஞ்சணுமா?
ஊதுன்னா ஊதுன்னா வராது, உறிஞ்சோணும்.
ஊது ஊதுனா வராதாம்மா, வெறும் காற்று தான் வருது. ஊதி பாரு. தாத்தா உருவி சொல்கிறாரு பாப்பா.
ம்.
ஆ ஊதுனா வராதாம்மா.
உறிஞ்சோணும், ஊதுன்னா வராது.
அவர் எப்படி ஊதுறது?
இப்படி ஜூஸ் குடிக்கிறதுக்கு ஸ்டார் வச்சு ஊதுவீல அந்த மாதிரி. வரல வரலையா? தாத்தா பாரு.
கோழி கோழி ரெக்கு மாதிரி இருக்குதா?
ஆ கோழி ரேக்க மாதிரியே இருக்குதா? ம் ஆஹா, வெறும் காற்று தான் சாமி வருது. உங்கள் தாத்தா இது பண்ணுது.
தாத்தா மரத்து இருந்தா நீ யூஸ் பண்ணிக்கோ.
ஊது ஊது எப்படி ஊது ஒன்றும் பண்ணாது.
அணில் கத்துனா எப்படி சத்தம் வருங்க, அந்த மாதிரி கத்துது. எங்கள் அப்பா கத்த கத்த அப்படியே மேலே குயில் இருந்துச்சுங்க, அது கூவ ஆரம்பிச்சிருச்சு. ஜஸ்ட் இந்த அழுகுறான் பாரு ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு. ஆ டெய்லியும் அழுதுட்டு தான் கிளம்புறான் ஸ்கூலுக்கு.
இதோ சுப்பு வா, வா பனங்காய் சாப்பிடல வா,
என்னங்க?
பனங்காய் சாப்பிடல வா.
பனங்காய் சாப்பிட பனங்காய்.
பனங்க அவங்க ஆட்டுக்கு கரைச்சி விட்றதுக்கு கொண்டாந்து வச்சுருந்தாங்கன்னா எடுத்து வந்து வச்சிருக்குது.
ஆ சரி சரி. ஆ பனங்காயை திங்க ஜீவனம் நீங்கள்.
ஆமாம், பனங்காய் சாப்பிட்டு அந்த காலத்தில் காலத்தை ஓட்டினவங்க.
ஊது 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 உட்காரு போகலாம், இன்னும் பஸ்ஸு நேரம் இருக்குது.
நீ ஊது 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 தாத்தா.
பனங்காய் கிழங்கு மாலாசம் வரீங்க.
அங்கே பாருங்க, எங்கள் அப்பா ஊதுறாரு, சவுண்டு எப்படி வருது பாருங்க.
சாதாரண நெய் ஊதுமா?
அவன் ஊதுற அப்பால் பிடிச்சி காற்று தானே வருது.
நான் பத்து சாமி மறு பேர் காப்பே. ம்.
இந்த ஊது ஊது ஊது. நூற்றம்பது ரூபா காலியா?
போய் சாப்பிட சாதம் வாங்கிட்டு வரேன்.
வேறு தண்ணி இருக்குது.
போய் சாப்பிட்றாரு.